குடும்பமா இது? குடும்பமாடா இது? பொய்யும் பித்தலாட்டமா பேசிக்கிட்டு.
ஐயோ, பைக்காரனுங்க ரோட்ல போகும்போது பார்த்து போறானுங்களா? அவன் பெரிய மனுஷனை இப்படி தள்ளி விட்டு போயிட்டானே.
ஏங்க நமக்கு எதுக்குங்க வம்பே? அப்புறம் போலீஸ் நமக்கு வாங்க வீட்டுக்கு போலாம் வாங்க.
இருடி, பெரிய மனுஷன் பாவம்.
என்னாச்சு?
பாவம் பெரியவரை பைக்கார இடிச்சுட்டு போயிட்டாங்க, மயக்கமாயிட்டாரு.
அச்சோ, கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு
கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாப்பா.
இவர் கூட யாரும் வரலையா?
தெரியலம்மா, தனியா தான் வந்தார் போல.
சீக்கிரம் தண்ணி எடுத்துட்டு வாங்களேன், ரொம்ப பெரியவரா வேற இருக்காரு.
குடு குடு.
பாத்து மெதுவா தெளிங்க.
ஐயோ பெரியவரே, பரவாயில்லைங்களா? ரொம்ப வலிக்குதுங்களா?
பரவாயில்ல.
இனிமேல் ரோட்டில் வரும்போது பார்த்து வாங்க, வண்டிக்காரெல்லாம் கண்ணு முன்னு தெரியாமல் வரான். அதோ அந்த அம்மா தான் உங்களை காப்பாத்துனாங்க.
மறைமூர்த்தி கண்ணா குறையொன்றும்.
பாட்டி, பாட்டி பாரு பாட்டி, நான் அவசரமா என் ஃப்ரெண்டை பார்க்க போனோம்.
என்ன பிரியா?
இந்த வினோத்தை டிராப் பண்ண சொன்னா பண்ணவே மாட்றான் பாட்டி.
என்ன வினோத் வினோத்னு பேர் சொல்லி கூப்பிடுற?
கூப்பிடுறதுக்கு தானே பேரு.
ஆ, அது நீ கூப்பிடுறதுக்கு இல்லை, நாங்கள் கூப்பிடுறதுக்கு. நீ மரியாதையா அண்ணா அண்ணான்னு கூப்பிடணும், புரிஞ்சுதா?
சரி பாட்டி, நீ வினோத்த, ஐயோ சாரி சாரி, வினோத் அண்ணனை என் ஃப்ரெண்டு வீடு வரைக்கும் வந்து டிராப் பண்ண சொல்லு பாட்டி, ப்ளீஸ்.
சரி, நான் பண்றேன். அதுக்கு எனக்கு என்ன தருவ?
Ah, you mean லஞ்சம்?
அஃப்கோர்ஸ்.
ஓகே, நான் என் ஃப்ரெண்டு வீட்ல இருந்து வந்த உடனே பகவத்கீதையில இருந்து 10 சாப்டர் உனக்காக வாசிச்சு காட்டுறேன். ஓகேயா?
பத்தாது.
வேற என்ன வேணும்?
நல்லா நெய் ஊற்றி பக்குவமாக கேசரி கிளறி எனக்கு கொடுக்கணும். அதில் முக்கியமான விஷயம், உங்கள் அம்மா வாசுகிக்கு தெரியக்கூடாது.
இவ்வளவுதானா?
ஆமாம்.
டன்.
வினோத், டே வினோத், வினோத் கண்ணா,
என்ன பாட்டி வினோத் வினோத் ஏலம் போட்டுட்ருக்க?
டே வினோத், உன் தங்கச்சிக்கு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகணுமா, கூட்டிகிட்டு போய் ட்ராப் பண்ணிட்டு வாடா.
அவள் தாராளமாக போகட்டுமே, ஆட்டோவில் போகட்டும் பஸ்ஸில் போகட்டும், என்னதுக்காக ட்ராப் பண்ண சொல்கிறேன்?
என்னடா நீ, அவன் அவன் தங்கச்சி ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனோன்னா ஆளா பறக்கிறான், நீ என்னடானா போக மாட்டேங்கிறியா?
பாட்டி விவரம் புரியாமல் பேசாத, அது ஒரு வேஸ்ட் ஃபிகர்.
என்னடா சொல்ற? ஓ, சப்ப ஃபிகருங்கிறியா?
ஆஹா
டேய் என்னடா பாட்டி என்னடா இப்படி பேசுறாங்கன்னு பார்க்குறியா? எல்லாம் எனக்கு தெரியும்டா இந்த காலத்து பசங்களை பற்றி.
அது சரி
இங்கே வா, இப்படி உட்கார். டேய், அந்த தெருவில் மளிகை கடை பக்கத்தில் என் ஃப்ரெண்டு பத்மாவோட பொண்ணு மஞ்சுளா இருக்கா. நான் போன வாரம் அந்த பக்கம் போன போது பார்த்தேன், சும்மா தொடச்சி வச்ச குத்து விளக்காட்டமாக இருக்கா. நீ யாருக்காவது ஃபோன் பண்ணுற மாதிரி போய் பார்த்துட்டு வா, மிச்சத்தை நாங்கள் பார்த்துக்குறோம்.
பாட்டி, எங்களை எல்லாம் அந்த ஆண்டவன் தான் காப்பாற்றணும். ஏய் கிளம்பு போகலாம்.
Thank you பாட்டி.
ஆண்டவன் உங்களை காப்பாத்தினா எனக்கு போதும்டா.
பிரியா போதும் வா.
பை பாட்டி.
பாவம், என் பிள்ளை போன பிறகு இந்த பசங்களை காப்பாத்துறதுக்கு என் மருமக வாசுகி எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பா. இதுங்களுக்கு ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் ஆகி நல்லா செட்டில் ஆச்சுன்னா என் மருமகளுக்கும் நிம்மதி, எனக்கும் சந்தோஷம்.
அம்மா, அம்மா வீட்டில் இருக்காங்களா?
நீங்க யாரு?
நான் கைலாசி கந்தசாமி, கல்யாண புரோக்கரு. என்னை வர சொல்லியிருந்தாங்க.
அடடே வாங்க தரகரே வாங்க. வணக்கம் வாங்க.
வணக்கம்மா. பஸ்ஸுக்கு நின்று நின்று கிடைக்கல, கொஞ்சம் லேட்டாக போச்சு, அதனால் ஆட்டோவில் வந்தேன்.
ஆ ஆஹா. சரி சரி வாங்க உட்காருங்க.
உங்க பொண்ணுக்கும் உங்க பையனுக்கும் வரன் விஷயமா போன்ல சொல்லியிருந்தீங்க.
ஆமா.
அதை நேரில் உங்ககிட்ட விசாரிச்சு போலான்னு வந்திருக்கேன்.
ஆஹா.
இவர் தான் உங்க பையனா?
ஆமா.
இதான் உங்க பொண்ணா?
ஆ, இவங்களுக்காக தான் வரன் பார்க்க சொல்லியிருந்தேன்.
சரி, அப்படிங்களா?
ஆமாங்க.
அம்மா, என்கிட்ட சொல்லிட்டீங்க இல்லையா, இந்த கல்யாணம் முடிஞ்ச மாதிரி தான். இந்த கைராசி கந்தசாமி கிட்ட ஒரு கல்யாண காரியம் வந்துட்டா அதை முடிக்காம விட மாட்டான்.
ஹலோ கைராசி கந்தசாமி சார், எங்க கல்யாணத்தை முடிக்கிறது இருக்கட்டும், முதல்ல எங்க விருப்பம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. எனக்கு கல்யாணத்துல இஷ்டம் இல்ல, அதனால எனக்கு கல்யாணம் வேண்டாம்.
அப்போ உங்க அண்ணனுக்கு
அண்ணன் சாந்தின்ற ஒரு பொண்ணு மேல விருப்பப்படுறாரு. அண்ணனுக்கும் அந்த பொண்ணுக்கும் தான் கல்யாணம் நடக்கணும்னு அண்ணன் ஆசைப்படுறாரு, நானும் ஆசைப்படுறேன்.
என்னம்மா இது ஒரே குழப்பமா இருக்கு?
அவ சின்ன பொண்ணு, சுட்டித்தனமா ஏதோ வளர்ற, அதெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்க.
இல்ல இல்ல, நான் சொன்னதுதான் உண்மை.
ஏய் சும்மா இரு. டேய், எல்லாம் உன்னால தான்டா. அவ சின்ன பொண்ணு, அவகிட்ட ஏதோ சொல்லி குழப்பி வச்சிருக்க.
நான் என்ன பண்ணேன்?
இரு இரு, புரோக்கர் போட்டோம், அப்புறம் வச்சுக்கிறேன் உனக்கு கச்சேரி. அது வந்து
சரி சொல்லுங்க, என்ன விஷயம்?
என்னங்க திரும்ப திரும்ப சொல்லுங்க சொல்லுங்கன்னு, அதான் எல்லாத்தையும் போன்ல விவரமா சொன்னேனே.
எல்லா விஷயத்தையும் சொன்னீங்க, ஆனால் அதில் ஒரு சின்ன சிக்கல் இருக்காம்மா.
ஆ, அதுல என்னையா சிக்கல்?
உங்க கண்டிஷன் என்ன? பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிறதானே? அப்படி ஒரு இடம் அமைகிறது ரொம்ப சிரமம்மா.
சிரமத்தை பார்த்தா எப்படிங்க, தேடி அலைஞ்சுதான் கண்டுபிடிக்கணும். இதோ பாருங்க, என் பொண்ணு பேருக்கு வைத்தீஸ்வரன் கோயில ஓலைச்சுவடி பார்த்தேன். அதுல அவ ஜாதக அமைப்புப்படி அவளுக்கு அவ அண்ணனுக்கு பொண்ணு எடுக்கிற அதே வீட்டில் அவளை கட்டி கொடுத்தா தான் அவ வாழ்க்கை நல்லா இருக்குமா. அதான் நான் பொண்ணை கொடுத்து பொண்ணு எடுக்கணும்னு பிடிவாதமா இருக்கேன்.
உங்க நிலைமை எனக்கு புரியுதுமா. ஆனால் அப்படி ஒரு இடம் தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் அவகாசம் வேணும். பரவாயில்லையா?
பரவாயில்லைங்க, ஒரு வருஷம் வேணாலும் டைம் எடுத்துக்கங்க, எங்க வேணாலும் அலைஞ்சு திரிங்க, எவ்வளோ பணம் வேணாலும் செலவுக்கு கேட்டு வாங்கிக்கங்க. ஆனா நான் சொன்ன மாதிரி ஒரே வீட்டில் ரெண்டு சம்மந்தம் வச்சுக்கிற மாதிரி இடத்தோட வாங்க.
அது பார்த்துடலாமா?
ஆ,
சரி, அப்போ நான் கிளம்பட்டுங்களா?
கிளம்புங்க
சரி, நான் கிளம்பட்டுங்களா?
கிளம்புங்க. என்னங்க கிளம்புறேன் கிளம்புறேன் ரிப்பீட் பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லை, வரும்போது ஆட்டோவில் வந்தேன் நான் உங்கள்கிட்ட சொன்னேன், அதை நீங்கள் மறந்துட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
சரி, திரும்பி அதே ஆட்டோவில் போங்க.
ஆட்டோவில் போகிறதுக்கு தான்
ஆ, போகிறதுக்கு தான்.
அதுக்கு பணம் வேணும் இல்லைங்களா?
ஓஹோ, வேலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பணமா? இந்தாயா 500 ரூபா.
பணம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஆ,
நல்ல செய்தியோடு உங்களை வந்து நான் பார்க்குறேன்.
சீக்கிரமா வாயா.
வரட்டுங்களாம்மா?
ஆ, வாங்க வாங்க. ஆ, புரோக்கர் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
சொல்லுங்கம்மா.
என்னம்மா ஏன் ஒரு மாதிரியா இருக்க? என்னாச்சு?
வினோத்தும் பிரியாவும் எங்க அத்தை?
அவங்க வெளியே போயிருக்காங்க. என்னடி இது ரத்தக்கரை? என்னாச்சு? எங்கேயா விழுந்துட்டியா?
நான் எங்கேயும் விழல.
அப்புறம்
நான் வீட்டுக்கு வரும்போது யார பார்க்க கூடாதுன்னு நினைச்சேனோ அந்த ஆளை பார்த்து தொலைச்சிட்டேன்.
என்னம்மா சொல்ற வாசுகி? உன் அண்ணன் கணேசனை பாத்தியா?
ஆமா.
எல்லா சொந்தமும் சொத்தும் சுகமும் இருந்தும் எதையுமே அனுபவிக்க முடியாத அளவுக்கு உன்னை இந்த கதிக்கு ஆளாக்கின அந்த கணேசனை நீ பாத்தியா?
யாரை இனிமே பார்க்கவே கூடாதுன்னு நினைச்சேனோ அவரை இன்னைக்கு பார்த்துட்டேன்.
அந்த கணேசனோட பிடிவாதத்தால நீ எவ்வளவு துன்பங்களை சந்திச்ச, இன்னமும் சந்திச்சுட்டே இருக்க. அந்த கணேசனா நீ பார்க்கணும், அதுவும் இத்தனை வருஷம் கழிச்சு. நல்ல வேளை இந்த செய்தியை நீ சொல்லும்போது நம்ம பசங்க வீட்டுல இல்ல. அவங்க மட்டும் இருந்திருந்தா கணேசன் யாரு என்ன ஏதுன்னு கேள்வி கேட்டு தொலைச்சிருப்பாங்க. அதுலயும் இந்த பிரியா இருக்கே, அப்பா கணேசன் மாதிரி அப்படி ஒரு பிடிவாதம். தனக்கு ஏதாவது தேவைன்னா அது கிடைக்கிற வரைக்கும் ஓய மாட்டா.
நேத்தி பிரியா கேக்குறா, என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பர்த்டேனா மாமா சித்தப்பான்னு அவளுக்கு எல்லாரும் கிஃப்ட் பிரசன்ட் பண்றாங்க, எனக்கு ஏன் அப்படி எந்த உறவுகளுமே இல்லைன்னு. நான் அவளுக்கு என்னத்த சொல்லி புரிய வைப்பேன்?
சரி சரி, போய் புடவைய மாத்திட்டு அதை எரிச்சிடு. எந்த ரத்த உறவு நமக்கு வேண்டான்னு ஒதுக்கி வச்சிருந்தோமோ அந்த கணேசனோட ரத்தம் இந்த வீட்டுல வேண்டாம். உடனே புடவையை எரிச்சு சாம்பல் ஆக்கிடு.
சரி அத்தை.
இங்கே தான். இந்தாப்பா.
பார்த்து போங்க சார்.
ஆ.
லட்சுமி, லட்சுமி, கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாம்மா.
இதோ வரேங்க. ஐயோ, என்னங்க ஆச்சு? தலையில காயம் பட்டிருக்கு, கையெல்லாம் அடிபட்டிருக்கு. என்னங்க நடந்துச்சு?
ஒன்றும் இல்லைம்மா, ஏன் அனாவசியம் பயப்படுற? ஏன் இப்படி சத்தம் போட்டு ஊரை கூட்டுற?
இவ்ளோ பெரிய காயம் பட்டிருக்கு, ஒண்ணும் இல்லைன்னு சொல்றீங்களே. அம்மா சாந்தி,
ஐயோ,
ஆ
இங்க வந்து அப்பாவை பாருமா.
சொன்னா கேளுமா.
சாந்தி,
இப்ப
வரேம்மா.
ஐயோ
எதுக்கா சாந்தியை வேற கூப்பிடுற?
என்னம்மா?
ஐயோ, பாருமா,
ஐயோ, அப்பாக்கு என்னாச்சு?
அது
இவ்ளோ அடிபட்டிருக்கு, என்னன்னு கேட்டா சொல்ல மாட்டேங்கிறாருமா.
என்னப்பாச்சு? தலையில அடிபட்டு பிளாஸ்டர் போட்டிருக்கீங்க, கையில வேற நல்லா அடிபட்டிருக்கு. கேட்டா ஒண்ணும் இல்லைங்கிறீங்க.
வரும்போது கால் தவறி விழுந்துட்டேன் கீழே. இப்பதான் எங்க பார்த்தாலும் கேபிள் போடுறேன், சாக்கடை போடுறேன் அப்படின்னு ரோடு பூரா தோண்டி வச்சிருக்காங்கல்ல, அதான்.
ரோடு சரியில்லைன்னு தெரியுதுல்ல, பார்த்து வரக்கூடாதாங்க?
கீழே விழுந்து எந்திரிச்சதுக்கு அப்புறம் தானே அந்த அறிவே நமக்கு வருது. சரிம்மா, இனிமேல் ரோட்டில் வரும்போது பார்த்து நடந்து வர்றேன், போதுமா?
அம்மா, அப்பா கிண்டல் பண்ணிட்டு இருக்காரு, நீ வேற கேட்டுட்டு இருக்க. நல்ல ஆளுப்பா நீங்க. அம்மா, அப்பாக்கு சூடா ஒரு கப் காஃபி போட்டுக்கொண்டா. ஆ இரு இரு, நானே போட்டு கொண்டு வரேன்.
இல்லடி, நானே போட்டுட்டு வரேன்.
வேணாம்மா, பாரு பதட்டத்துல உனக்கு கையெல்லாம் நடுங்குது. அப்புறம் பாலை ஏதாவது கையில கொட்டிக்க போற, நானே போடுறேன்.
அப்பாவுக்கு ஒண்ணுன்னா என்னால தாங்க முடியலமா, ஒரே பதட்டமா இருக்கு.
அதனால தான் உன்னை இந்த பதட்டத்தோட கிச்சன் பக்கமே அனுப்ப பயமா இருக்குன்னு சொன்னேன். நானே காஃபி போட்டு கொண்டு வரேன்.
உண்மையை சொல்லுங்க, நிஜமாவே நீங்க கீழே விழுந்ததுனால தான் தலையில அடிபட்டுச்சா? இல்லைங்க, உங்க முகமே சரியில்லை. மனசுக்குள்ள எதையோ வச்சுக்கிட்டு சொல்ல முடியாம தவிக்கிறீங்க.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை லட்சுமி.
ஏங்க, 30 வருஷமா உங்க கூட குடும்பம் நடத்திட்டு இருக்கேன், உங்களை பத்தி எனக்கு தெரியாதா?
இல்லை, எதையாவது கற்பனை பண்ணிக்கிட்டு இப்படி பேசாத லட்சுமி. அப்போ நான் சொல்றது நீ நம்பலையா?
நீங்க சொல்றது நம்புற மாதிரியே இல்ல.
இல்லடி, நானா கீழே விழலதான். அந்த நேரத்தில் அந்த வழியாக வந்த ஒரு பைக்காரன் தான் என்னை இடிச்சு கீழே தள்ளிட்டு போயிட்டான். அந்த நேரத்தில் தான் அவ அது வந்து யாரோ வந்து என்னை தூக்கி எடுத்தாங்க. என்னடி, என்ன அப்படி பார்க்குற?
என்னமோ சொல்ல வந்துட்டு பேச்ச மாத்துறீங்களே.
என்ன, பைக்காரன் வந்து என்னை அடிச்சு போட்டுட்டு போனாங்கிறது வரைக்கும் உண்மைதான். அந்த நேரத்தில் அவ அங்கே வருவான்னு நான் எதிர்பார்க்கலம்மா. அவளும் என்னை எதிர்பார்க்கல.
யார சொல்றீங்க?
யாரை நான் பார்க்கவே கூடாதுன்னு இத்தனை வருஷமா நினச்சிக்கிட்டு இருந்தேனோ அவ தான். ஆமா லட்சுமி, அவதான் வாசுகி, என் தங்கச்சி. இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் அவளை பார்ப்பேன்னு நான் நினைக்கல. அவ என்னை பார்த்ததும் அவ முகத்துல எவ்வளவு வெறுப்பு இருந்துச்சு தெரியுமா? யாரோ நினைச்சு என்னை தூக்குனவ அது நான் தானே தெரிஞ்சதும் அப்படியே விட்டுட்டு எழுந்து போயிட்டா.
அவ எப்படிங்க அங்க வந்தா? மலேசியாவில தான் குடும்பத்தோட செட்டில் ஆயிட்டாங்களே.
நீ கேட்ட இந்த கேள்விய என்னால அவகிட்ட கேட்க முடியலையே.
என்னப்பா கேட்கணும்னு நினைச்சீங்க?
அது அது வந்து ஒன்றும் இல்லைம்மா, அது டாக்டர்கிட்ட இந்த காயம் ஆடுறதுக்கு இன்னும் எவ்வளோ நாள் ஆகும்னு கேட்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், மறந்துட்டேன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
பதட்டத்துல இருக்கும்போது இந்த மாதிரி கேட்கணும்னு தோணாது. இந்தாங்க காஃபியை குடிங்க.
குடிச்சிட்டு ரெஸ்ட் எடுங்க.
ஆ,
டீச்சர்
உன்னை கூப்பிடுறாங்க, நீ புறப்படுமா?
ம்.
என்னங்க?
அம்மா, அவரை ஃப்ரீயா விடுங்கம்மா, சும்மா தொந்தரவு பண்ணிக்கிட்டு.
என்னங்க, வாசுகி எப்பங்க இங்க வந்தா?
தெரியல, அவ மட்டும்தான் வந்திருக்காளா இல்லை அவ குடும்பத்தோட வந்திருக்காளா எதுவுமே தெரியல. மயக்கம் தெளிஞ்சதும் ஒரு செகண்ட் தான் அவ முகத்தை பார்த்துருப்பேன். அப்பதான் அவளும் என்னை பார்த்தா. உடனே அவ முகம் எப்படி மாறிச்சு தெரியுமா?
ஏங்க, அவளால நமக்கு ஒண்ணும் பிரச்சனை வராதுல்ல?
இல்ல, பழசெல்லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் அவளால் மறந்திருக்க முடியாது. அவ மனசுக்குள்ளேயே அந்த நெருப்பு இன்னும் எரிஞ்சுக்கிட்டே தானே இருக்கும்.
என்னங்க இப்படி சொல்றீங்க?
அதுதானே உண்மை. ஆனா ஒண்ணு லட்சுமி, இந்த விஷயம் நம்ம பசங்களுக்கு மட்டும் என்னைக்குமே தெரியவே கூடாது.
ஏன் இப்படி?
இந்த உறவு, பகை இதெல்லாம் என்னோடையே போகட்டும். அவங்க வாழ்க்கையில இது என்னைக்குமே குறுக்கிடக்கூடாது.
இல்லைங்க, இதெல்லாம்
இதை பார், சொல்ல வேண்டாம்னா சொல்ல வேண்டாம், அவ்வளவுதான். நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் நீ செய், அது போதும்.
இருங்க, வேற காஃபி போட்டுட்டு வரேன்.